சோ செவ்வாய் செவ்வாய் வந்து மேஷத்துல, உங்க லக்னம் என்னவா வேணா இருக்கட்டும்ங்க, சரிங்களா? நீங்க என்ன லக்னமா வேணா இருங்க. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துலனா ஒன்றில் செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது மேஷ செவ்வாய்ன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து செவ்வாய் வந்து இந்த வீட்டுல யாரு? இது வந்து இது ரெண்டுமே வந்து செவ்வாயோட வீடுங்க. அப்ப ஆட்சி பெற்ற செவ்வாய், ஓகேங்களா? பொதுவாவே மேஷத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுவா இருந்தாலும் பின்னாடி எல்லாம் பேச மாட்டாங்க, முன்னாடியே ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். வாழ்க்கையில ஒரு நாள் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, வாழ்க்கையில ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஜெயிச்சு காட்டக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்குன்னா இந்த மேஷத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். இதுல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கா? ப்ராப்ளம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்லயும் செவ்வாய் வந்து எந்தெந்த வீட்டுல வந்து பிளஸ்ங்கிறத வந்து சொல்ல போறேன். இந்த வீட்டுல கண்டிப்பா செவ்வாய் வந்து பிளஸ். இந்த மேஷத்துல செவ்வாய் இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, புருவெல்லாம் பாருங்க, நல்லா திக்கா இருக்கும். கமெண்ட் பண்ணுங்க, யாருக்குன்னா மேஷத்துல செவ்வாய் இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? சோ இந்த மாதிரி மேஷத்துல செவ்வாய் இருக்கிறது எப்பவுமே வந்து ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். இப்ப வந்து இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டுல செவ்வாய், செவ்வாய் தோஷம் தானங்க இது, கண்டிப்பா தோஷம்தான். ஆனால் மத்த இடத்துல இருக்கிறத விட இந்த செவ்வாய் தோஷம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்கவே கொடுக்காது. இல்ல நான் வந்து மகர லக்னம், எனக்கு நாலுல செவ்வாய், நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இதுல எல்லாம் இருந்தா செவ்வாய் தோஷம்னு சொல்லியிருக்கேன். அப்ப எனக்கு வந்து ரெண்டுல இருக்குங்க, இல்ல நான் மகர லக்னம், எனக்கு செவ்வாய் நாலுல இருக்குங்க, நாலுல செவ்வாய் தோஷமா? தோஷம் கிடையாது. இந்த இடத்துல செவ்வாய் இருக்கு, நீங்க வந்து உங்களுக்கு வந்து மீன லக்னம் அல்ல மகர லக்னம் அதெல்லாம் வேற எதனா ஒரு லக்னம் அப்படின்னாலும் சரி, இப்ப பாருங்க, ஆஹ் துலா லக்னம்னா ஏழுல செவ்வாய், அப்ப ஏழுல வந்துருதுங்களா? அப்ப செவ்வாய் தோஷம் இவங்களுக்குலாம் வந்து வீரியம் கம்மியா இருக்கிற செவ்வாய் தோஷம். அப்ப இவங்களுக்கு ஆப்போசிட் இது முடிச்சுட்டு நம்ம அடுத்தது இப்ப முத என்ன பார்க்க போறோம்னா, இந்த பன்னெண்டு ராசியிலையும் வந்து செவ்வாய் இருந்தா அதோட பலன் பார்க்கிறோம். அடுத்தது என்னென்ன மாதிரி யார் யாருக்கு என்னென்ன மாதிரி இணைவு பண்ணணும். இப்ப மேரேஜுக்கு வந்து பாக்குறீங்க, எனக்கு வந்து ரெண்டுல செவ்வாய்ங்க, என்னோட மனைவிக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டுல செவ்வாய், இவங்களுக்கு வந்து இணைவு பண்ணலாமா, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப முத இது பன்னெண்டு ராசியில செவ்வாய் இருந்தா என்ன பலனுங்கிறத பார்க்க போறோம்.
இந்த செவ்வாய் தோஷம் இருந்தா வீரியமா, அதை பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ இப்போ மீன் மீன லக்னம் அல்லது மகர லக்னம் அல்லது துலா லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த ரெண்டு ஏழு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல என்னவா வந்தாலும் மேஷத்துல செவ்வாய் இருக்கும் போது நிச்சயமா இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைய போறாங்க. செவ்வாய் தோஷம் இருந்தாலும், அதாவது ரத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா சுத்திக்கிறீங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளா ஒரு பரிகாரங்கள் பண்ணாலே நிவர்த்தி ஆயிடும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல ரெண்டு வரும்போது செவ்வாய் தோஷம் தான், தோஷம் இல்லைன்னு சொல்ல, செவ்வாய் தோஷம் தான், ஆனா உக்கிரம் வந்து கம்மியா இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. மேஷத்துல செவ்வாய் வேற என்ன ஆகும்? இங்க பாத்தீங்கன்னா சூரியன் வந்து உச்சங்க, சூரியன் வந்து உச்சம் இல்லையா? அப்ப எதுலையுமே மேஷத்துல செவ்வாய் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு விசேஷங்கள் நடக்குதுன்னா அங் இவங்களுக்கு வந்து தலைமை பண்பு இருக்கணும் அப்படின்னு இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். இல்லைன்னா அவங்க அந்த இடத்துலயே நிக்க மாட்டாங்க. சூரியன் பிளஸ் செவ்வாய், அப்ப அது நெருப்பு ராசி வேறங்களா, டக்குன்னு கோவப்படுவாங்க, அப்படியே காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கு. யாருன்னா கமெண்ட் பண்ணிருக்காங்களா மேஷத்துல செவ்வாய்
நிறைய இருக்குது.
கரெக்டா இருக்காமா?
பிரதீப் அனந்தம் போட்டிருக்காங்க.
உம் பிரதீப், செவ்வாய் பிளஸ் கேது இருந்தால் அது அடுத்த கிரக இணைவு ஒரு ஒரு இப்ப வந்து கேது இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம், பிளஸ் வந்து செவ்வாய் இருந்தா இதை வந்து பிப்டி பர்சன்ட் எடுத்துக்கோங்க. அடுத்து கூடு கிரகங்கள் எதனா இருந்ததுன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் பர்சன்டேஜ் கம்மி பண்ணிக்கோங்க. செவ்வாய் மட்டும்தான் இருக்குன்னா இப்ப நான் சொல்றது பலன் அப்படியே இருக்கும். சரிங்களா? சோ இந்த மாதிரி எல்லாம் மேஷத்துல வந்து செவ்வாய் இருக்குதுன்னா நீங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வம், நீங்க பொதுவாவே செவ்வாய்னா வந்து உங்களுக்கு தெரியும் முருகப்பெருமான் தான் நம்ம வந்து வணங்கணும்ட்டு. பட் ஆனால் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதுக்கு நான் தனியா வந்து உங்களுக்கு ஸ்தலங்கள் சொல்றேன். இது வரைக்கும் தான் தெரியுதா போர்டு?
தெரியும் தெரியும், ஃபுல்லாக தெரியும்.
இது வரைக்கும் இங்க தெரியுது.
இது லக்னத்தில் செவ்வாய் தானே? சாரி, மேஷத்தில் செவ்வாய்.
மேஷத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்தலம் சொல்றேன். சோ மேஷத்துல செவ்வாய் இருக்குது, நீங்க வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல வந்து செவ்வாய் வருது, உங்க லக்னம் வந்து இந்த மாதிரி இருக்கு, ஆனா அது மேஷத்துல இருக்கு செவ்வாய், உங்களுக்கு தோஷம் தான் இருக்குது அப்படின்னா நீங்க வணங்க வேண்டிய தெய்வம், நீங்க போக வேண்டிய ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில். ஓகேங்களா? மயிலாடுதுறை பக்கத்துல இருக்குங்க வைத்தீஸ்வரன் கோயில். அங்க வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில போயிட்டு உங்க எடைக்கு எடை வந்து பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு வந்து தரலாம். துவரம் பருப்பு தானம் திருமணத்துக்கு முன்பும் தரலாம், அல்லது திருமணம் நடந்துருச்சுங்க எனக்கு வீட்டுல வந்து ஒரே சண்டையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு உங்க எடைக்கு எடை துவரம் பருப்பு தானம் கொடுங்க. ரொம்ப சிறப்பான பலன்கள். இப்போ இது ஒரு மைனஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க வந்து அதை ஆக்டிவேட் பண்ணும் போது அது பிளஸ்ஸா மாற ஆரம்பிச்சிடும். எல்லா பிளஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைனஸ் இருக்கு, எல்லா மைனஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ் இருக்குன்னு சொல்லுவேன் நான் அடிக்கடி. ஸோ அந்த வகையில வந்து பார்க்கும்போது செவ்வாயில மேஷத்துல வந்து செவ்வாய் இருக்கும் போது அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் ஃபிஃப்டி பர்சன்ட்ல ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் வச்சுக்கலாம். சின்ன சின்ன சண்டைகள் வீட்டுல அடிக்கடி வரும். அதற்கான நிவர்த்தி பண்றதுக்கான ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில், மேஷத்துல செவ்வாய் இருக்கிறவங்க. இதுல எதனா டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. அடுத்து நம்ம ரிஷபத்துக்கு போயிடலாங்களா? வைத்தீஸ்வரன் கோயில் மயிலாடுதுறை பக்கத்துல.